GowDurbar ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட நூறு சதவீதம் தூய்மையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பூஜை பொருட்கள் வாங்க GowDurbar.
Lion Desert King Dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
இந்த பிறவி வேணுமா வேணாமா, இது கொடுத்தது நன்மையா தீமையான ஒரு கேள்வி வருது. ஆனால் பரீட்சை வச்சாதான் அடுத்த வகுப்புக்கு போகலாமா கூடாதான்னு பரீட்சை வச்சு அதில் தேர்வு எழுதினா தான் அவன் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியும்.
தகுதியை தீர்மானம் பண்ணுவாங்க.
தகுதியை தீர்மானம் பண்ணுறது கரெக்டாக சொன்னீங்க. அறுபத்தி நாலு வயசுக்கு மேலே ஒருத்தர் இருந்தார்னா அவர் வந்து மெய்யை பற்றி பேச மாட்டாங்க, ஜீவனை பற்றியோ இறைவனை பற்றியோ பேச மாட்டாங்க. இப்போ தான் இந்த காலத்தில் வந்து எல்லாமே வந்துடுது இல்லையா, எல்லாருமே மினிமம் பத்து மணி பதினொரு மணிக்கு முடிச்சிட்டாங்க. மக்களுக்கு வயது தந்ததின் பிரயோஜனம் என்னன்னு முதல்ல ஒரு சாப்டர் ஆரம்பிக்கிறேங்க. எல்லோருக்கும் நமஸ்காரம். மெய்வழிச்சாலைன்னா இந்த உலகத்தில் ஒரு பெரிய சமுத்திரத்தில் ஒரு ஊசி இருந்தால் அது எப்படி தெரியாதோ அது மாதிரி இந்த பரந்த உலகத்தில் மெய்வழிச்சாலைன்னு ஒரு சின்ன இடம் இருக்குது. ஆனால் இது உலகத்தையே விழுங்கி இருக்கிற எல்லை, அப்பேற்பட்ட ஒரு எல்லை. இங்கே வந்து எல்லோரையும் தேவனாக ஆக்குறாங்க நம்ம தெய்வம். நான் மெய்வழிச்சாலைக்கு வரத்துக்கு முன்னால் ஆழ்வார்கள் பிரபந்தங்கள்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கேன். அந்த பிரபந்தங்கள் தமிழில் வந்து ரொம்ப அருமையான வார்த்தைகளில் போட்டு ஒரு இனிமையாக இருக்கும், கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்கும். கோயிலெல்லாம் பாடிட்டுருப்பாங்க, நம்ம கேட்டிருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது அந்த இதுக்கு சம ஆழ்வார்களை நம்ம பார்க்கல. ஆழ்வார்களுடைய காலம் ரொம்ப முன்னால், கிட்டத்தட்ட கடைசி ஆழ்வாரே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம தெய்வம் இப்போ meivazhi salai andavargal வந்து ஒரு நூறு ஆண்டுக்கு முன்னால், அவங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போது தவத்தில் இருக்காங்க. அவங்க பாடின பாடல்கள்லாம் பார்க்குற போது நமக்கு எவ்வளோ வயசு அப்படின்னு நம்ம நம்ம என்ன நினச்சிருக்கோம், எவ்வளோ வயசு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஆழ்வார் எப்படி பாடியிருக்காங்கன்னா நூறு வயசுன்னு சொல்லியிருக்காங்க. வேதநூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும் நின்னவை பதினையாண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த பிறவி வேணுமா வேணாமா, இது கொடுத்தது நன்மையா தீமையான ஒரு கேள்வி வருது. அதுக்கு வெளியில் உதாரணமாக எப்படி சொல்லுவாங்கன்னா, பரீட்சை வைக்கிறோம் நம்ம. பரீட்சையை பார்த்து குழந்தைகள்லாம் பயப்படுவாங்க, என்னடா பரீட்சை படிக்கணுமே, ஒன்றும் என்ஜாய் பண்ண முடியாதேன்ட்டு. ஆனால் பரீட்சை வச்சாதான் அடுத்த வகுப்புக்கு போகலாமா கூடாதான்னு பரீட்சை வச்சு அதில் தேர்வு எழுதினா தான் அவன் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியும்.
தகுதியை தீர்மானம் பண்ணுவாங்க.
தகுதியை தீர்மானம் பண்ணுறது கரெக்டாக சொன்னீங்க. அதே மாதிரி இந்த நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது நூறாண்டு காலம் இறைவன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆழ்வார் பாடின ஒரு பிரபந்தம். இதுக்கே நம்ம தெய்வம் எப்படி பாடியிருக்காங்கன்னா, உள்ளதே நூறே ஆண்டில் இளமையில் ஈராறு போகும் மெல்லவே முதுமை தன்னில் மூன்று பத்தாறாம் மைந்தா கள்ளமாம் உறக்கந்தன்னில் கணக்கு இருபத்தாறு போக அப்படின்னு கழிச்சுட்டே வராங்க. உள்ளதே நூறே ஆண்டில், ரெண்டு பேரும் நூறாண்டு, இதில் வந்து டவுட்டே இல்லை, ரெண்டு பேரும் நூறாண்டு ஒத்துக்கிறாங்க.
ஆனால் ஒரு பன்னெண்டு வருஷம் முதல்ல இளமையில் போயிடுறது, ஒரு விளையாட்டுத்தனமாக போயிடுறது. அறுபத்தி நாலு வயசுக்கு மேலே ஒருத்தர் இருந்தார்னா அவர் வந்து தன்னுடைய தேகத்தை பற்றியும் பழைய அனுபவத்தையுமே பேசிகிட்டு இருப்பார். உலக அனுபவங்களை பேச மெய்யை பற்றி பேச மாட்டாங்க, ஜீவனை பற்றியோ இறைவனை பற்றியோ பேச மாட்டாங்க. ஆக ஒரு அறுபத்தி நாலு இந்த முப்பத்தாறு அப்படி போயிடும். கள்ளமா முறக்கந்தண்ணில் கணக்கு இருபத்தாறு போகன்றாங்க. இருபத்தாறு வருஷம் நம்ம தூங்கியே போயிடுறோம். ஆழ்வார்கள் காலத்தில் ஐம்பது ஆண்டு தூங்கணும்னு சொல்லி ஆழ்வார் சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம தெய்வம் வந்து இருபத்தி ஆறு வருஷம். ஏன்னா ஆழ்வார் காலத்தில் டிவிலாம் இல்லை, அதனால் மாலையை அஸ்தமனம் ஆனவுடனே தூங்க போயிடுவாங்க. மறுநாள் உதயத்து மாதிரி எழுந்திருப்பாங்க, பன்னெண்டு தூங்கியிருந்தாங்க. இப்போ தான் இந்த காலத்தில் வந்து எல்லாமே வந்துடுது இல்லையா, எல்லாருமே மினிமம் பத்து மணி பதினொரு மணிக்கு முடிச்சிட்டாங்க. அப்போ இந்த இப்போ நூறு ஆண்டு மனுஷன், இந்த நூறாண்டுடைய பயன் என்ன, மக்களுக்கு வயது தந்ததின் பிரயோஜனம் என்னன்னு முதல்ல ஒரு சாப்டர் ஆரம்பிக்கிறேங்க. இப்போ மெய்வழிச்சாலையில் இந்த இடத்துக்கு பேர் மெய்க்கல்வி கலாசாலை. கலாசாலைனா யூனிவர்சிட்டி.
யூனிவர்சிட்டி.
ஆமாம். இப்போது சென்னை யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி இது வந்து மெய்க்கல்வி கலாசாலை, மெய்க்கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஒரு இடம். இங்கே வந்து யார் வேணாலும் மெய்க்கல்வியை கற்றுக்கலாம். இப்போ அந்த கலாசாலையெல்லாம் சேர்க்கணுன்னா அதுக்கு ஒரு அடிப்படை தகுதி வேணும். ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிடணும், இல்லை டிகிரி பாஸ், எம்பிஏன்னா டிகிரி பாஸ் பண்ணிடணும். ஆனால் நம்ம மெய்க்கல்வி கலாசாலைக்கு மனிதனாக இருந்தால் போதும். ரெண்டே ரெண்டு தகுதி மாத்திரம் சொல்கிறாங்க. இதில் யாரும் பணம் கட்ட வேண்டாம், சீட்டு குறைஞ்சிடுமா, எல்லாருக்கும் அத்தனை பேருக்கும் சீட்டு, எவ்வளோ பேர் வந்தாலும் சேர்ந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மெய்க்கல்வி கலாசாலை. ரெண்டு தகுதி என்னென்னா, தீங்கற்ற ஒழுக்கமும் ஆர்வ சித்தமும் இருக்கணும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் மாத்திரம் இருந்தால் போதும். அப்புறம் நல்ல சுத்தமான ஒழுக்கமாக இருக்கணும். அடிப்படை தகுதி இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டு தகுதி இருந்து பணம் கட்ட வேண்டாம், எவ்வளோ பேர் இருந்தாலும் சேர்ந்துக்கலாம், வருஷத்தில் எப்போ வேணாலும் சேர்ந்துக்கலாம். ஜூன் ஜூலையில் தான் சேர மாதிரி அட்மிஷன் கிடையாது, எப்போ வேணாலும் வருஷம் பூரா அட்மிஷன் உண்டு. அதை மாதிரி ஒரு மெய்க்கல்வி கலாசாலை. இதில் என்ன சொல்லித்தராங்க அப்படின்னாக்க, நான் எனக்கு முன்னால் நாம் எதுக்காக பிறந்தோம், நான் ஒரு பேங்க்கில் வேலை பார்த்தேன், அது மாத்திரம் இருந்து நல்ல குடும்பம் ஒரு திருமணம் பண்ணிவிட்டு குழந்தைகளை பெற்று அதுங்களை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்லவனாக இருந்தால் போதும்னு நினச்சிருந்தேன். அது போராதுன்றதை இங்கே வந்து நான் புரிஞ்சினேன். என்ன புரிஞ்சினேன்னா, தனக்குள் இருக்கும் தெய்வத்தை தெரிஞ்சுக்கணுன்றதை கட்டாயம் சொல்லித்தராங்க. இது வெளி உலகத்துலேயும் பழைய வேதங்களுடைய மகா வாக்கியங்கள்னு அதை சொல்கிறாங்க. தத்துவமசி, அயமாத்மா பிரம்மா, பிரக்ஞானம் பிரம்மா, அகம் பிரம்மாஸ்மி. இந்த நாலு வச்சு தான் எல்லாமே அடிப்படை. அந்த நாலு வேதத்துடைய எசன்ஸாக ஜூஸ் மாதிரி நாலு மகா வாக்கியங்கள். அந்த மகா வாக்கியங்கள் தெய்வங்க கொண்டு வராங்க.
இப்போ இந்த மகா வாக்கியங்கள் தெய்வங்கள் கொண்டு வராங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இதில் வந்து தமிழை உயர்த்தி பிடிச்சதுக்கான காரணம் என்னங்க?
தெய்வம் எப்படி எங்கள் சொல்கிறாங்கன்னா, தமிழே ஒரு தெய்வம்ன்றாங்க. தமிழ் மாதிரி ஒரு தேவ பாஷை இருக்க முடியாது. தமிழில் உதாரணமாக்க உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் ஆரம்பிங்க பார்க்கலாம்.
ஆலேருந்து அக்கு வரைக்கும்.
ஆ அப்படி சொல்லிட்டீங்க இல்லையா? ஆனால் இங்கே அப்படி சொல்ல மாட்டாங்க. அ ஆனா, ஆவன்னா, ஈயன்னா, ஈயன்னா, ஊவன்னா அப்படின்னா ஆ ஆனா ஆவன்னா ஆ வந்து நான் தான், ஆவன்னாவும் நான் தான், ஈ நான், இந்த மாதிரி எந்த பாஷையிலுமே கிடையாது. நீங்கள் எந்த பாஷையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் அந்த லெட்டர் சொன்னீங்கன்னாக்க ஏபிசிடின்னு சொல்லுவோம். அதில் எங்கே இருக்குது? அதில் நான் எங்கே வருது?
ஐஎம்ஏ ஐஎம்பின்லாம் வராது. ஆனால் தமிழில் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த நான் என்பது தான். நான் என்பது யாருன்னா, நான் என்பது இறைவன் தான். இறைவனுக்கு உண்டான ஒரு வார்த்தையே நான். அதுக்கு எப்படி தெய்வம் சொல்கிறாங்கன்னா, ஆதிமான்மியம்னு ஒரு நூல், நம்ம வேத நூலில் ஆதிமான்மியம்னு ஒன்று இருக்குது.
Meivazhi Salai வேத நூலில் ஆதிமான்மியம்னு ஒரு நூல்.
ஆமாம், நான்கு வேத நூல்கள் இருக்குது. ஆதிமை, உதயபூர்ண வேதாந்தம், ஆதிமான்மியம், யம படர் அடிபடு கோடாயுதக்கூர், யம படர் அடிபடு திருமெய்ஞான குரல். இந்த நான்கு வேதங்கள். இந்த நான்கு வேதங்களில் தெய்வம் எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, தமிழ் ஆரம்பிக்கிற போது சொல்கிறாங்க, மெய்க்கல்வி கலாசாலை மனுக்களுக்கு வயது தந்ததின் பிரயோஜனமே மெய்ப்பால் அறியவே. எதுக்காக இந்த வயது கொடுத்துருக்காங்கன்னா மெய்ப்பால் அறியவே தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தமிழ் மாதிரி ஒரு ஈஸியான இன்ஸ்ட்ருமெண்ட்டு மெய். இப்போ மெய் பார்த்திங்கன்னா அதிகமான மெய் நூல் இருக்கிற உலகத்தில் மொத்த பாஷைகளில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ் அல்லது சமஸ்கிருதம், வேறு எந்த பாஷையிலையும் இவ்வளோ கிடையாது. ஆங்கிலத்துலேயோ தெலுங்கு அதில் அதை குறை சொல்லலை, அதெல்லாம் தமிழுடைய ஒரு குழந்தைகள் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் அதிகமான ஒரு ஞான நூல்கள் உள்ளது வந்து தமிழ் பாஷையும் வடமொழி பாஷையும் தான் நிறைய. ஏன்னா நிறைய முனிவர்கள் ரிஷிகள் எழுதியிருக்காங்க. பின்னால் வர சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எழுதி வச்சுருக்காங்க.
இப்போ இங்கே நிறைய பேர் தங்கியிருக்காங்க, நிறைய ஜாதி மக்கள் மத மக்கள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இவங்களுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு கூட வந்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எப்படி சாத்தியமாகும்?
அது நல்லதுங்க. ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. அதாவது சண்டை சச்சரவு வராமே இருக்காது. அண்ணன் தம்பிக்குள்ளேயுமே சண்டை வருது. ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தைகளுக்குள்ளே சண்டை வருது. அப்படிங்கும்போது பல ஜாதிகள், பல மதங்கள், பணத்தில் ஏற்றத்தாழ்வு வித்தியாசங்கள், படித்த படிப்பு படிப்பு இல்லை, இவ்வளோத்துல எப்படி எவ்வளோ சண்டை தான் வரும். ஆனால் அவ்வளோ சண்டை வந்தாலும் இப்போ இந்த பாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாடியில் பல உறுப்புகள் இருக்குது. கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, பல் இருக்குது, பல்லுக்குள்ள நாக்கு எல்லாமே இருக்குது இல்லையா? இதுங்களுக்குள்ள சண்டை வருதா?
இல்லை,
சண்டை வந்தால் என்ன ஆகும்?
ஒன்று ஒன்று கோளாறு ஆகும்.
அதை மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பாடல் எழுதுங்க, அது எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன். சண்டை வரதான் வரும், சண்டை கட்டாயம் வரும். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தால் ரெண்டு டிஃப் டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன். கணவன் மனைவிக்குள்ளே நம்ம ஒருத்தர் காரில் போகலான்னாங்க, ஒருத்தர் வந்து பஸ்லேயே போகலாம், ட்ரெயினில் போகலாம் தான் வரும். அப்படி தான், அது ஒன்றும் மாற்றவே முடியாது. ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சண்டை வந்தாலும் நீங்கள் சமாதானமாக இருங்கன்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த பாடலை நாங்கள் டெய்லி பாடுறோம். கண்ணெடுந்தன் எழிலின் உஜாரோ நெனினோம் கண்மலரில் கைப்படாதோ இன்னினிய சுவையூட்டும் ஏற்ற முள நாவிலும் பல்லிடுக்கிடாதோ மண்ணுமெழில்லா சாந்தன் வண்ண உடல் அங்கமே நாம் என்று வாழ எண்ணிடும் மெய் பிறவியருள் எள்ளளவும் குற்றமது இசைக்காகாதே.
எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக சாப்பிட்டாலும் சில சமயம் நம்ம நாக்கை வந்து நம்ம பல்லு கடிச்சிடுறது. ஆனால் பல்லு வேணும்னு கடிக்கலை, அதுக்கோசரம் பல்லை நம்ம அதை விரோதம் பண்ணிக்கல, அந்த பல்லு தான் இருக்குது, அந்த நாக்கை வச்சுக்கிறோம். நம்மளுக்கு தெரியாமல் கண்ணில் கை கொத்திடுறது. அது மாதிரி நம்ம ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை வந்ததுனாக்கா நம்ம எல்லாம் மெய்வழி தெய்வத்துடைய அங்கங்கள்னு நினச்சோங்க. மண்ணிடும் ஆசானின் அங்க உடல் அங்கமே உடல் என்று வாழ எண்ணிடும் மெய்ப்பிறவில் எள்ளளவும் குற்றமது இசைக்காது. அவர் கெட்டு போகணும்னு நினைக்காத. தெய்வம் வந்து ரொம்ப உயர்வாக குணத்தை கொண்டு வராங்க. மெய்வழியில் இந்த மாதிரி தேவர்கள்லாம் இது மாதிரி ஒரு உடை, இது வந்து வெளியில் ஒரு புறச்சின்னம், உள்ளே எப்படி கொண்டு வரணும்னா நல்லொழுக்க நன்னெறி யோக்கிய மனத்தவராகிய தேவர்கள்ன்றாங்க. ஹையஸ்ட் பிரின்சிபல் கொண்டு வராங்க. மனதாலையும் யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த அளவுக்கு வரமா வரமா வரலையான்ற அது வேறு விஷயம். பட் அவங்களுடைய நோக்கம் என்ன, எல்லோருமே அவருடைய குழந்தைகள் தான். இறைவன் இல்லாத இடம் எங்கே? நீக்கமற எல்லாமே மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை, பரத்தில் மறைந்தது பார்முத போதம், பரத்தை மறைத்தது நீக்கமாக எல்லாமே இறைவன் தான். மரம் செடி கொடி எல்லாமே பிரம்மத்துடைய ஒரு அதுலேருந்து உண்டானது தான். அப்போ இது வெறுக்கிறதுக்கு நான் யார்? அது எல்லாத்தையுமே அணைச்சி கொண்டு வராங்க மெய்வழி. மெய்வழிக்கு வராதவங்களோ விரோதம் பண்ண சொல்லலை, அவங்களுக்கு புரிஞ்சிக்கலை அப்படின்றாங்க. அப்புறம் முக்கியமாக ஒரு பா ஒரு வாக்கியம் தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கடைசியாக பிறந்த வாக்கியம். இருபத்தஞ்சி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியஸ்தர்கள்லாம் அருகில் அடைச்சி, அதாவது அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாள் தெய்வம் தன்னுடைய தோலத்தை மறைச்சிக்க போகிறாங்க.
ஓஹோ, அதுக்கு முன்னாடி கொடுக்குற பேசுகிற வார்த்தை
அந்த சமயத்தில் கொடுத்தாம்மா ஒரு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சி பன்னெண்டு எழுபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டு எழுபத்தாறு தெய்வம் தன்னை பிறந்தவத்துக்கு போயிடுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளைக்குள்ளே சொல்கிறாங்க, எல்லா நிர்வஸ்தார்களையும் அருகில் அழைத்து உங்களுடைய செயலாலோ எண்ணத்தாலோ வாக்காலோ யாரையும் எம்மை நேர் பகையாக்கி விடாதீர்கள். எவ்வளவு அயோக்கியனாக இருந்தாலும் போக்கிரியாக இருந்தாலும் சண்டாளனாக இருந்தாலும் யமனை கண்டவதும் பயப்படுவான். அப்போது அவன் எம்மை நினைத்தாலும் அவனுக்கு நாம் உதவி தர உதவி செய்ய தயாராக காத்து கொண்டிருக்கிறோம் என்றாங்க. அதனால் உங்களுடைய என்ன நீங்கள் எங்கள் என்னை விரோதமாகினா அவன் என்னை நினைக்க மாட்டான். அதனால் நீங்கள் உங்களுடைய பேச்சாலோ செயலாலோ எம்மை யாரும் நேர் பகையாக்கி விடாதீர்கள். அந்த நேரத்திலும் நாம் உதவ தயாராக இருக்கிறோம். ஏன்னால் இந்த மனித தூரத்தில் தவறு செய்வது இயல்புதான்ன்றாங்க. ஏன்னா இது வந்து காமப்பிறப்பில் பிறந்த ஒரு உடம்பு, இது வந்து தேவப்பிறப்பில் பிறந்தாலே அப்படி ஆகுதுன்னா காமப்பிறப்பில் பிறந்தால் தவறு செய்வது இயல்பு தான். ஆனால் தவறு செய்யணும்னா நீங்கள் தண்டிக்காதீங்க, தண்டிக்கிறதுக்கு இறைவன் இருக்காங்க. அவர் தப்பு இவர் தப்புன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அவர் சொர்க்கம் போவார் இவர் நரகம் போவார் நீ சொல்ல தீர்ப்பு வந்து இறைவன்கிட்ட இருக்குது. அவர் தான் ஜட்ஜு, அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. நமக்கு குறுக்கத்தில் சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் எம்மை நேர் பகையாக்கி விடாதீர்கள்னு தெய்வத்தோடைய உத்தரவு இருக்குது. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இதெல்லாம் தமிழில் வந்து ரொம்ப அழகாக சொல்ல முடியுது. அப்புறம் தமிழில் ஒரு கடைசியில் ஒரு எழுத்து இருக்குது, உயிர் எழுத்துல கடைசி எழுத்து என்னது?
அக்கு
அக்கு. அக்குன்னா என்ன? அக்குக்கு இன்னொரு பேர் என்ன?
ஆயுத எழுத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ, அந்த ஆயுதத்தை வச்சு என்ன செய்யலாம் நம்ம?
ஆயுதம் வச்சு சண்டை தான் போடணும்.
இல்லை வேறு எந்த மொழியில் ஆயுதம் இருக்கா?
இல்லை,
ஆனால் ஆயுதத்தை சண்டை வச்சுன்னு இல்லை, ஆயுதம் கடபாரை கட்டபாரை வீடு கட்டுறதுலாம் கூட ஆயுதம் யூஸ் பண்ணுறது.
ஆ வீடு கட்டவும் பயன்படுத்தலாம்.
ஆமாம், டெய்லருக்கு கத்திரிக்கோல் வச்சுன்னு இது பண்ணுறது அதுவும் ஆயுதம் தான். இப்போ ஆயுதம் என்பது அது வந்து முக்கண்ணாக இருக்கிறது, மூன்று புள்ளிகளாக இருக்குது. அந்த மூன்றாவது புள்ளி அக்கனும் பிரம்மம்ன்றாங்க. அக்கனும் பிரம்மத்து அருளலி பிறக்கால் அக்கனை கண்டு அகரத்தில் ஆவாய்னு சொல்கிறாங்க. அந்த அக்கனை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அக்குன்ற ஒரு எழுத்து மாதிரி வேறு எந்த பாஷையிலையுமே கிடையாது. அதனால் தமிழுக்கு ஏற்றம் கொடுக்குறாங்க. தமிழ் வந்து தேவ முருகப்பெருமான் எழுதின ஒரு அக முருகப்பெருமான் அகஸ்தியருக்கு உபதேசித்த ஒரு ஒரு மொழி அது. தமிழில் வந்து அவ்வளோ வெல்லமும் இறைவனை எளிதாக அடையக்கூடிய ஒரு மார்பம். ஆனால் தமிழ் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, தெரிஞ்சுட்டா ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் இங்கே வேறு இதர மொழிக்காரங்களாம் வராங்க, தென்னிந்தியா நிறைய பேர் வராங்க, தெலுங்குக்காரங்க கன்னடக்காரங்களாம் வராங்க. அவங்க எல்லாமே தமிழ் தெரிஞ்சு தமிழ் படித்து தமிழ் பாடெல்லாம் படிக்கிறாங்க. இப்போ அதனால் இந்த மெய்வழிச்சாலையில் தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் உலகத்தில் ஒரு மிகச்சிறந்த பாஷை. இப்போ உலகத்திலே ஒருத்தர் செம்மொழின்னு சொல்கிறாங்க இல்லையா, வேர்ல்டில் one of the oldest languages in வேர்ல்டுன்னு சொல்கிறோம். அது உண்மையிலே நிசப்தமாக இங்கே நம்ம பார்க்கலாம். தேவ பாஷை இது. இறை இப்போது மொழியினுடைய நோக்கம் என்ன? இப்போ மொழி இல்லாமல் ஆடு மாடு எல்லாம் பிழைக்குது, அதுவும் கல்யாணம் கட்டிக்குது, குழந்தை பெற்றுக்குது, அதை வளர்க்குது, எல்லாமே செய்யுது. இப்போ மொழியுடைய நோக்கம்னா ஈஸ்வருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று. அருணகிரிநாதர் சுவாமிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்ற போது ஈஸ்வர்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு மொழி வேணும். ஈஸ்வர்கிட்ட நம்ம எப்படி பேசுவோம்? அவருக்கு நம்மக்கிட்ட அவருக்கு என்ன தேவை? இப்போ மனைவி கிட்ட கேட்டோன்னா பசிப்பாடு கேட்போம், ஏதாவது கேட்போம், குளிக்கும் போது துண்டு எடுத்து கேட்போம், ஏதோ கே பணம் கேட்போம், எல்லாம் கேட்டுருப்போம். ஈசன்கிட்ட நம்ம என்ன கேட்போம்? திருப்பி இந்த உலக வாழ்க்கையில் கேட்கறதுக்கு அவசியமே இல்லை. அதுக்கு வந்து இறைவன் சொல்கிறாங்க, பிறவி க பெருங்கடலில் தத்திக்கு அந்த யமபடரச்ச போகிறதுக்கு தான் பாஷையே வேணுன்றாங்க. அதை சொல்லித்தரது தமிழ் பாஷை. அப்போ ஈஸ்வருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று. அந்த ஞான மொழி ஈசன்கிட்ட பேசுவதுக்காக ஒரு மொழி வேணும்.
தெய்வத்திடம் ஞான மொழி பேச ஒரு முகம்னு சொன்னீங்க. இந்த ஞான மொழியோட சுவை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஓகே. நமக்கு சுவைன்னு என்ன தெரியும் அப்படின்னா, இன் வாயில் அனுபவிக்கிற சுவை தான் நமக்கு தெரியும். பெரும்பாலும் நம்ம அப்படி தான் பழகி வந்திருக்கோம். அதுக்கு ஆறு சுவை சொல்கிறோம், அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஆழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு மேலே இந்த ஆறு சுவை, செவிக்கு ஒரு ஒம்பது சுவை, அதுக்கு மேலே இச்சுவை அச்சுவைன்னு வேறு சொல்கிறாங்க. அந்த பாடலை பார்க்கலாமா?
பாருங்க.
பார்ப்போம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னோ இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. இச்சுவை அச்சுவை அப்படின்னு ரெண்டு சுவை இங்கே ஆழ்வார் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனை பற்றி தமிழில் பேசிகிட்டே இருக்கிற ஒரு சுவை இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய சுவை. இதுக்கு அப்படியே தெய்வம் நம்ம தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு வாய் சுவை தான் தெரியும் இல்லையா, காதுக்கு ஏதாவது சுவை கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்படுதுன்னா தெய்வம் சொல்கிறாங்க, அதுக்கு பேர் செவிச்சுவைன்னு சொல்கிறாங்க. ம் செவிச்சுவை. செவிச்சுவை வந்து நவரசம் சொல்கிறாங்க. இந்த செவிச்சுவை என்னென்னா, இந்த தேவப்பிறப்பு எடுக்கணும்னா செவிச்சுவை வேணும். செவிச்சுவையின் பயன் என்ன? நித்திய தேகம் எடுத்து வாழ்வது தான் செவி உணவின் பலன் என்று இந்த அகில உலகத்திற்கும் அறிவிக்கவே நாம் வந்திருக்கிறோம். அப்போ நித்திய உணவு, அப்போ காதுக்கு ஒரு உணவு போகுது. நம்ம வாய்க்கு உணவு சாப்பிட்டு நம்ம தெரியிற ஒரு நாளைக்கு மூணு வேளை பசியாடுறோம். ஆனால் காதுக்கு ஒரு உணவு இருக்குன்னு எனக்கு முன்னால் தெரியாது. மெய்வழிச்சபைக்கு வந்தவர் தான் அதுக்கு செவி உணவு அப்படின்றாங்க. நித்திய தேகம் எடுத்து வாழ்வது தான் செவி உணவின் பலன் என்று இந்த அகில உலகத்திற்கும் அறிவிக்கவே நாம் வந்திருக்கிறோம். சரி, அப்போ காதில் கேட்குறதெல்லாம் உணவுனா எத்தனை இந்த ரோட்டில் சாமான்லாம் விற்றுன்னு போகிறோம், அதெல்லாம் கூட காதில் அந்த உணவா எது அப்படின்னா, ஞான சைதன்ய வார்த்தைகளை உள்ளம் சம்மதிக்க செவி மடுப்பதுவே செவி உணவுன்ட்டாங்க. செவி உணவோட லட்சணம் சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம இன்னொன்று என்ன பண்ணுறோன்னா, வாயில் நிறைய பேர் வந்து சைவம் அசைவம், ஞானத்துக்கு அசைவம் எடுக்கக்கூடாது, சைவ உணவு தான் பசியணுன்றாங்க. ஆனால் காதுக்கு நம்ம ரொம்ப அசைவ உணவு எடுத்துன்னு இருக்கோம். காதுக்கும் சைவ உணவு எடுக்கணும். அந்த காதுக்கு சைவ உணவு கொடுக்கறது தான் ஞான சைதன்ய வார்த்தைகள். பெரியோருடைய நூல்கள் எல்லாம், ஆழ்வாருடைய நூல்கள், தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் எல்லாம், திருப்பாவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் காதுக்கு சைவ உணவு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. அதுதான் செவி உணவின் பலன். அந்த செவி உணவின் பலன் நம்ம கேட்க கேட்க என்ன ஆகுன்னா, நம்ம நித்திய தேகம் எடுக்கலாம், மறுபிறப்பே எடுக்கலாம். மறுபிறப்பு எப்படின்னா அந்த வார்த்தைகள் மூலமாக தான் எடுக்கிறோம். இந்த வார்த்தைகள் தான் உள்ளே போய் ஆளை மாற்றுது. என்னப்பா அவர் முன்னால் மாதிரி எல்லாம் ரொம்ப மாறிட்டார்னா என்ன உருவமாக மாறி போச்சு. மாறினது எது? மனம் வந்து மாறுது.
மனம் மாறி போகுது.
ஆ இப்போ ஞானமடைய தடையாக இருப்பது உன் மாயை, அது உன் அறிவிலேயே கலந்து தடை செய்கிறது. அந்த அந்த அதை தடையை விடுவதற்கு ஒரே உபாயம் உன்னுடைய குருபிரானவர்கள் திருவாக்கில் நீ நம்பிக்கை வைத்து செயல்படுவதுதான். குருபிரான்னு ஒருத்தர் ஏற்றுனான்னா அவருடைய வார்த்தையில நம்பிக்கை இருக்கணும். அப்போ இந்த சுவையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இச்சுவை அச்சுவை மாதிரி செவிச்சுவைன்னு இங்கே தெய்வம் கொடுக்குறாங்க. அதை செவிச்சுவைன்னு சொல்லலாம், செவி உணவுன்னு சொல்லலாம். அந்த செவி உணவின் பலனை அனைவரும் பருகி இறைவனை அடைய எல்லோரும் நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஒரு பாடல் மாத்திரம் படிச்சிடறேன். சின்ன பாடலை படிச்சோம்னா, அளவிலா வெகு காலமே பூமியில் பழமையான புராதன பூர்வீகர் நிழல் போலும் பிரியாதேனை ஆண்ட என் நிழல் போலும் பிரியாதேனை ஆண்ட என் தலையில் என் குரு தாழ்வாழி வாழியே. தலையில் என் குரு வாழ்னா பேசினாதான் தலையில் வாழறாங்கன்னு அர்த்தமாகும். தலையில் குரு எப்படி வாழ்ந்தாங்க கொஞ்சம் காமிங்க தலையில் வாழறது அப்படின்னா, அவங்க திருவாக்கு எடுத்து பேசும்போது தலையில் என் குரு தாழ்வாழி வாழியே.
ரொம்ப சந்தோஷம். ஐபிசியுடைய நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். எல்லோரும் மெய்வழியை பற்றி தெரிந்து கொள்ள விருப்பமாக இருந்தால் இந்த சாலையில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சொல்வதுக்கு நிறைய போல் என்னை விட நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட தெரிஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
நன்றிங்க, உங்களுடைய அனுபவத்தை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
GowDurbar ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட நூறு சதவீதம் தூய்மையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பூஜை பொருட்கள். வாங்க GowDurbar.
Lion Desert King Dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.